சாலமோன் மிகப்பெரிய ஞானி. சாலமோனுக்குடைய ஞானத்தை விசாரிக்கும்படி தேசத்துடைய பல நபர்கள் சாலமோனுடைய ஆலயத்தை தேடி வந்தார்கள். உலகத்திலே சாலமோனுக்கு மறைக்கப்பட்டது என்று ஒன்றாக இல்லை, எல்லாம் சாலமோனுக்கு தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட ஞானமுள்ள சாலமோனை பிசாசானவன் கீழே வீழ்த்தி விட்டான். சாலமோன் பின்மாற்றம் அடைந்து கீழே விழுந்து போனான். சாலமோனுடைய எல்லைகளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய விழுகை உண்டாயிற்று. ஞானமற்றவனாய் இக்காரியத்தில் ஞானம் சாலமோன் நடந்து கொண்டான். நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கும் போது சிம்சோன் ஒரு மிகப்பெரிய பலசாலியாக இருந்தவன். ஆனால் நீங்கள் வேதாகமத்தை கவனிக்கும் போது சிம்சோனை பிசாசு வீழ்த்தி விட்டான். பலம் அங்கே ஒன்றும் கிரியை செய்யவில்லை. ஞானம் விழுந்து போனது, பலமும் விழுந்து போனது. ஆனால் யோபுவினுடைய எல்லைகளுக்குள்ளே எத்தனை போராட்டங்கள் எழும்பினாலும் யோபு விழாமல் இருந்த காரணம் என்னவென்றால் யோபுவுக்குள்ளே காணப்பட்ட பரிசுத்தம். ஆமென், அல்லேலூயா. ஏன்னா பிசாசுக்கும் ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு, பிசாசுக்கும் ஆண்டவர் பலத்தை கொடுத்திருக்கிறாரு. பிசாசுகிட்ட இல்லாத ஒரு காரியம் பரிசுத்தம். அதனாலதான் அவனால யோபுவை வீழ்த்த முடியவில்லை. எந்த தேவ பிள்ளைகளுடைய எல்லைகளுக்குள்ளே பரிசுத்தம் காணப்படுகிறதோ அந்த தேவ பிள்ளையை ஒரு நாளும் பிசாசினாலே மேற்கொள்ள முடியாது. தேவன் அவனை ஜெயிக்கும்படி செய்வார். அல்லேலூயா. இப்ப பரிசுத்தம் நமக்குள்ளே இருக்குமானால் நாம தேவனுக்கேற்ற பரிசுத்தர்களாக நடந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். ஆமென். ஒரு கேள்வி நமக்குள்ளே வரலாம், பாஸ்டர் நம்ம பலவீனமானவர்களாச்சே, அடிக்கடி பலவீனம் நமக்குள்ளே வருது. அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறார், நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். நான் அல்ல, எனக்குள் வாசமாய் இருக்கிற பாவமே அவைகளை என்ன பண்ணுகிறது, செய்கிறது என்பதாக சொல்லுகிறார். நம்ம அனுதினமும் ரட்சிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம், அனுதினமும் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிறோம். பாவத்திலே விழுந்து விட்டாலும் பாவத்தை விட்டு எழுந்து ஓடுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் நம்முடைய எல்லைகளுக்குள்ளே கர்த்தர் கொடுப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு என்ன செய்வான், ஓடி போவான். ஆனால் பாவத்துக்கு ஆண்டவர் என்ன செய்ய சொல்லல, பாவத்தை விட்டு ஓடும்படி வேதம் சொல்லுகிறது. பாவத்துக்கு என்ன செய்யாதீங்க, எதிர்த்து நிற்காதீங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? பாவத்துக்கு எதிர்த்து நிற்காதீங்க, பாவத்தை விட்டு ஓடிருங்க. யோசேப்பை போல யோசேப்பின் எல்லைகளுக்குள்ளே பாவம் வந்த பொழுது யோசேப்பு தன் வஸ்திரத்தை விட்டு விட்டு விலகி ஓடினதை போல பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலன் எபிரேயருக்கு எழுதுகிற அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிற போது இவ்விதமாய் எழுதுகிறார், நீங்கள் பாவத்துக்கு விரோதமாய் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாய் இன்னும் என்ன செய்யவில்லை, போராடவில்லை என்பதாக சொல்லுகிறார். பாவம் நம்முடைய எல்லைகளுக்குள்ள வரும், ஆனால் அதை மேற்கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென், அல்லேலூயா. நம்ம விழுந்தே கிடப்பதல்ல தேவ திட்டம், நம்ம எழுந்து நிமிர்ந்து நின்று ஓட தேவன் விரும்புகிறார்.